Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கும் கூட தேவனோட வார்த்தையில நம்ம பார்க்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி ஐம்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. என்னவா சுவாசம்னாக்கா நம்ம மூச்சு விடுறோம்ல, யா எதெல்லாம் பிரீத் பண்ணுதோ அது எல்லாமே என்னவா கர்த்தரை துதிக்கணுமா. இன்னைக்கு தேவன் உங்களை ஜீவனோட வச்சிருக்கிறாருல, நீங்க சுவாசிக்கிறீங்கல்ல, அப்ப என்ன பண்ணணும்? கர்த்தர் நல்லவர், அவர் உன்னதமானவர், அவர் அன்பானவர், அவர் போற்றி துதிக்கணுமா. ஏன் நம்ம சில பேர் என் வாழ்க்கையில என்ன நல்லது நடந்தது, இது நடக்கலையே அது நடக்கலைன்னு யோசிச்சு பாருங்க. சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக அப்படிங்கிறச்சே சுவாசத்தோட இன்னும் நீங்க மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, ஜீவனோட இருக்கீங்கல்ல, குடும்பமா இருக்கீங்கல்ல, எவ்வளவு நன்மை செய்கிறார்ல, ஆபத்துலேருந்து பாதுகாத்து இருக்கிறார்ல. நீங்க நினைச்ச ஒரு சில காரியம் நடக்கலைங்கிறதுக்காக நீங்க வேதனைப்படுறீங்களே, நீங்க நினைக்காத எத்தனை நன்மைகள் ஆண்டவர் செஞ்சிருக்கிறாருல்ல, அதுக்காக நன்றி சொல்லுங்க. சுவாசத்தோட இருக்கீங்களே, மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அதுக்காக தேவனை துதிப்போம். ஆமீன். அப் இப்படி நம்ம எந்தெந்த நிலைமை நம்ம இருக்கோம்னு நினைச்சா ஆட்டோமேட்டிக்கா நம்ம தேவனுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிப்போம், துதிக்க ஆரம்பிப்போம். ஒவ்வொரு நாளும் ஜீவனை கொடுத்ததோ இந்த சுவாசம் நின்று போச்சுன்னா உயிர் போயிடுமே. யோசிச்சு பாருங்க. சுவாசம் உள்ள யாவும், அப்ப அந்த உயிர் இருக்கிற அந்த மூச்சு விடுற எல்லாமே என்ன, சுவாசிக்கிறது எல்லாமே தேவனை துதிக்கணும்னு. இன்னைக்கு நீங்க சுவாசிச்சுட்டு இருக்கீங்களே, தேவனை நம்ம துதிப்போம். அப்பா, எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று வேதம் சொல்லுகிறது தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் யாரும் ரீசன்ஸ் தேடாதபடி, எதுக்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்லணும், இதுக்காக அதுக்காகன்னு சொல்லாதபடிக்கு ஜீவனோட வச்சிருக்கிறீரே, தோ சுவாசம் எங்களுக்குள்ளே இன்னும் இயன்று கொண்டிருக்குதே, சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று வேதம் சொல்லுகிறதே, அதை எண்ணி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்க, உம்மை போற்ற, உம்மை உயர்த்த, உம்மை பாட, உம்மை மகிழ ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.